வணக்கம் மக்களே. அஷ்டமத்து சனி கடகராசிக்காரர்களை எல்லா விதத்துலேயுமே படாத பாடு ப படுத்தி எடுத்துருச்சுன்னே சொல்லலாம். எல்லா விதத்துலேயுமே கஷ்டம்தான். படிச்சுட்டு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்காம தாமதமாகிறது, இல்லை திருமணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் தாமதமாகிறது, இல்லை திருமணம் ஆகியும் குழந்தை பிறக்காமல் தாமதமாகிறது, வீட்டில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, சில பேருக்கு சமூகத்தில் தன்னோட மதிப்பு மரியாதை இது எல்லாமே இழந்திருப்பாங்க. சில பேருக்கு கடன் பிரச்சனை, கடன் தொல்லைகள், அதாவது தேவைக்கு மீறி கடன் வாங்கி அதை அந்த கடனை கட்ட முடியாமல் தவிச்சிருப்பீங்க. சில பேருக்கு உத்தியோகத்தில் விருத்தி ஏற்பட்டிருக்கலாம். அதாவது நம்ம இவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோமே, ஆனால் நம்மளுக்கு ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற விருத்தி ஏற்பட்டிருக்கலாம். முக்கியமாக பண விரயம் நிறையாவே ஏற்பட்டிருக்கும். நோய்க்காகவோ இல்லை படிப்பு செலவோ இல்லை கடனுக்காகவோ இல்லை எதுக்காகவோ உங்களுக்கு விரயம், காசு பணம் விரயமாகிறது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். முக்கியமாக நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம் இது எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா கடகராசிக்காரவங்க பொதுவாகவே ஒரு தாய்மை குணத்தோடு இருப்பாங்க. எப்படின்னா, ஒருத்தவங்க அந்த கடகராசிக்காரவங்க கிட்ட உதவி கேட்டாங்கன்னா தன்னோட கை காசு போட்டாவது அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு முடிப்பாங்க. இல்லை காசு பணம் இல்லைன்னா கூட கடன் வாங்கி கூட அவங்க கேட்ட உதவியை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க தான் இந்த கடகராசிக்காரவங்க. ஆனால் இவங்கள் பல பேரிடம் ஏமாந்து தான் போகிறாங்க. இவங்கள பல பேர் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க தேவைக்காக யூஸ் பண்ணிவிட்டு இவங்களை ஏமாற்றிடுறாங்க. இப்படி நம்ம உதவி பண்ணோமே, இவங்க கேட்டாங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம உதவி பண்ணோமே, பண்ணியும் நம்மளை இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு அவங்க மேலே கோவப்படாமல் பழி வாங்காமல் அவங்கள மன்னிச்சு விட்டுருவாங்க இந்த கடகராசிக்காரவங்க. அவ்வளோ ஒரு நல்ல மனசு அவங்கக்கிட்ட எப்பயுமே இருக்கும். இப்படிப்பட்ட நல்ல மனசு உள்ளவங்க இந்த அஷ்டமத்து சனியில் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துயரப்பட்டு போயிட்டாங்க. சரி, வருகின்ற காலமாவது வசந்த காலமாக இருக்குமா? நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் நல்ல காரியங்கள் நடக்குமா? நம்மளுக்கு நம்ம விருப்பப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா? நான் செய்கிற முயற்சிக்கு எனக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற நாட்களில் எல்லாமே, வருகின்ற எல்லா மாற்றங்களுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களாகவே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு நடக்க போகுது. உங்கள் மனசுக்கு பிடித்தமான காரியங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில். சரியா? ஏன்னா கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. உங்களுக்கு நல்லது பண்ண காத்துக்கிட்டு இருக்குது கிரகங்கள் எல்லாமே. சரியா?
இன்றைய நாள் பார்த்திங்கன்னா தைப்பூச திருவிழா, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். சரியா? இன்றைய நாளில் இருந்தே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. இன்று இன்றைக்கு நாள் பார்த்திங்கன்னா நிறைந்த பௌர்ணமி. உங்கள் ராசிநாதன் சந்திரன் ஆட்சியாகி பௌர்ணமியாக ஒளியோட அப்படியே முழு ஒளியோட உங்கள் ராசியில் இருக்கார். உங்களோட ராசியும் ராசிநாதனும் வலுப்பெறாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு மனம் உடல் தான் முக்கியமானது. மனம் உடல் சரியானாலே அவனோட செயல்களுமே சரியாக இருக்கும். செயல்கள் சரியானால் அவன் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். அப்படி மனம் உடல் அப்படின்னு சொல்லப்படுறது சந்திரன் தான். சரியா? சந்திர பகவான், அதாவது உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் வலுவாக, ஒரு ஜாதகத்தில் சந்திர பகவான் வலுவாக இருந்தாலே அவனோட மனசாக இருக்கட்டும் உடலாக இருக்கட்டும் அவ்வளவு பலமாக இருக்கும். மனசில் எந்தவித குழப்பங்கள், மனசஞ்சலங்கள், இந்த மாதிரியான மனம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுமே அவனுக்கு வராது. அது மாதிரி உடல் சம்மந்தப்பட்ட நோய்கள், வியாதிகள், இந்த மாதிரி உடல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுமே அவனுக்கு வராது. இப்படி சந்திரன் உங்கள் ராசிநாதன் வலுப்பெறதுனால உங்களோட மனசு அப்புறம் உடம்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே குறைய போகுது, உங்களை விட்டு போக போகுது. சரியா? உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இருக்காது. சரியா? ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான ப காரணம் சனி பகவான் தான். சனி பகவான் ராசியை, அதாவது சந்திரனை பார்த்துட்டாலே, இல்லை சந்திரனோட தொடர்பில் சனி பகவான் இருந்தாலே மனம் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அவன் வாழ்நாள் முழுவதுமே இருக்கும். சரியா? அப்படிப்பட்ட சனி பகவான் வருகின்ற இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஸ்தங்கம் ஆகிறார். சரியா? ஒரு கிரகம் அஸ்தங்கம் ஆகுது அப்படின்னா அதோட ஆதிபத்தியம், அந்த கிரகத்தோட ஆதிபத்தியம் மற்றும் காரகத்துவம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு எதிரின்னு கூட சொல்லலாம். உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி. அவர் இப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஸ்தங்கமாகிறாரு. அஸ்தங்கம் ஆகி ஒரு மாத காலத்திலேயே மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். இந்த சனி பகவான் அஸ்தங்கம் ஆகிறதுனால நன்மை பெறக்கூடிய ராசிகளில் முதல் ராசியே கடக ராசி தான். ஏன்னா அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க போகுது. தடைகள் எல்லாமே விலக போகுது. நீங்கள் எந்த காரியத்துக்காக முயற்சி செஞ்சாலுமே அந்த காரியம் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகுது. முக்கியமாக பண பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. இடத்துலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையுமே சரி, உங்களோட மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்க போகுது.
உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க போகுது. முக்கியமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு கையில் எப்பயுமே காசு பணத்தோடையே இருப்பீங்க. நீண்ட நாள் நோயால் நீண்ட நாள் நோயாலேயோ இல்லை வியாதியாலேயோ இல்லை உடல் சார்ந்த எந்த பிரச்சனைகளாலேயோ அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க அதிலிருந்து படிப்படியாக விலகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு சிறந்த காலம்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறவங்க, குரூப் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இந்த மாதிரி அரசு வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் கண்டிப்பாக அந்த போட்டித் தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெற்று வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம், அதாவது பன்னெண்டாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் ஆன புதன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருக்கிறார். இதனால என்ன பலன்னா, விரயாதிபதி உங்கள் ராசிக்கு மறைந்திருக்கிறார். விரயங்கள் எல்லாமே கட்டுக்குள்ளே வரப்போகுது. இது இதுவரையும் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயத்துக்கெல்லாம் ப காசு பணம் நிறையாவே விரயமாயிருக்கும். வீண் விரயங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பணம் வீணாக விரயமாகிறது எல்லாமே குறைய போகுது. சில பேருக்கு உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ அலைச்சல் ஏற்பட்டிருக்கும். இந்த அலைச்சல் எல்லாமே வருகின்ற நாட்களில் குறைய போகுது. குடும்பத்தில் இது நாள் வரையும் ஏற்பட்ட வந்த சண்டைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக சரியாகி குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல் வரப்போகுது. சுயதொழில் ஆரம்பிக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய தடைகள் ஏற்பட்டு தாமதமாயிருக்கலாம். வருகின்ற நாட்களில் நீங்கள் தாராளமாக சுயதொழில் உங்களோட நீங்கள் விருப்பப்பட்ட தொழிலை ஆரம்பிக்கலாம். அதுக்கு எந்தவிட எந்தவித தடைகளோ தாமதங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அதனால் வருகின்ற நாட்களில் உங்களோட சுயதொழிலை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தொழில் ரீதியாக சிக்கல், இடையூறுகள் ஏற்பட்டிருந்திருக்கலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய போகுது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு அதிக லாபம் ஏற்படுறதுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாகவே வருகின்ற நாட்கள் இருக்கும். மேலும் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அயல் நாட்டு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வெ வெளி மாநிலத்துக்கு சென்று கூட உத்தியோகம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். சரி, சனி பகவான் அஸ்தங்கம் ஆகுறதுனால நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அதையுமே பார்த்துடலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி. இப்போ எட்டாம் இடத்துல மறைந்து அஸ்தங்கம் அடைகிறதுனால திருமணமான தம்பதியருக்கு கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சண்டைகள் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் திருமணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு மாத காலம் தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பெயர்ச்சி ஆவார். அப்படி பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் தான் அஸ்தங்க நிவர்த்தி அடைகிறாரு. எனவே மார்ச் மாதத்துக்கு மேலே, அதாவது ஏப்ரல் மாதத்துல இருந்தே உங்களுக்கு திருமணத்துக்காக வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் அமைகிறதுக்கான சூழல் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுமே இந்த ரெண்டு மாத காலம், அதாவது வருகின்ற ரெண்டு மாத காலம் கொஞ்சம் கவனமாக இருக்க. தொழில் ரீதியாக சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்தடுத்து கிரகநிலைகள் மாறும்போது அடுத்தடுத்து என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும், என்னென்னலாம் பலன்கள் ஏற்படும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். உண்மையிலேயே கடகராசிக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கெட்டவன் அப்படின்னு சொல்லப்படுற சனி பகவான் உங்கள் ராசிக்கு கெட்டவர் தான். அந்த கெட்டவர் கெட்டுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த பலன்கள் கிடைக்க போகுது. நிம்மதியான வாழ்க்கை, நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், உங்களுக்கு மனசுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க போகுது. எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.